ஹை நண்பா, ஃபைனலி நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தோட வில்லன் யார் அப்படின்றக்கான ஒரு அதிகாரப்பூர்வமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தில் யார் வில்லனாக நடிக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி மற்ற கேரக்டரை விட வில்லனுக்கான கேரக்டர் தான் நடிகர் அஜித்தோட திரைப்படத்தில் ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். யார் அப்படின்றத வீடியோ கிளிப் டீட்டா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படம் ஒரு பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, குட் பேட் அக்லி திரைப்படத்தில் சினேகாவோட கணவரான பிரசன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. இதை பிரசன்னா அவர்களே அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நான் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் இணைஞ்சது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த ஒரு திரைப்படத்தில் ரொம்பவே முக்கியமான கேரக்டர் நான் வந்து நடிக்கிறேன். குட் பேட் அக்லி திரைப்படத்தில் என்னோட சில காட்சிகளை படமாக்கிட்டாங்க. இனி வரும் நாட்கள்லையும் தொடர்ந்து குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடிக்க போகிறேன். மங்காத்தா திரைப்படம் வெளியான நேரத்தில் இருந்த அஜிசார் கூட இணைந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தேன். தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக நான் நல்ல முறையை வந்து யூஸ் பண்ணுவேன். அஜித் சார் எப்படிப்பட்டவர் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்டான பர்சன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் பிரசன்னா வந்து சொல்லியிருக்காங்க. இவர் இந்த திரைப்படத்தில் வில்லனாக நடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்குது. இருந்தாலும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, குட் பேட் அக்லி திரைப்படத்தில் பிரசன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. இது அதிகாரப்பூர்வமான நியூஸ் தான். இருந்தாலும் இவங்க வில்லனாக நடிக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஸோ இவங்களை தவிர்த்து வேற யாரையாவது வில்லனா போடலாமா? அப்படி போட்டால் யாரை போடலாம் அப்படின்றதுக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.